வணக்கம், நான் தான் கெயின் கார்மெண்ட்ஸ் ஓனர் நீலகண்டன் பேசுகிறேன். உங்கள் எல்லாருக்கும் நான் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு எனக்கு பெரிய ஆதரவு தந்துருக்கீங்க எல்லாருமே. அந்த ஆதரவை என்னால் மறக்க முடியாது. நான் நினச்சதை விட அதிகமாக எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அதுக்கு முதல் காரணம் வந்து studio49, அவங்களுக்கு நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் நீங்கள் எதிர்பார்த்த கலெக்ஷன் எப்படி இருந்துச்சு நீங்கள் தான் சொல்லணும். வந்து பார்த்தீங்க. உங்களுடைய ஆதரவு நிறையா இருந்ததுனால எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. பட் ஆனால் நான் வச்சுருக்க பொருள் இந்த கலெக்ஷன் கரெக்டானு எனக்கு தெரியலை. அதை நீங்கள் தான் எனக்கு ஒரு அட்வைஸ் பண்ணணும். மேற்கொண்டு நம்ம பேராவூரணிக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இப்போ உருவாக்கிட்டே இருக்கிறேன். அது கூடிய சீக்கிரம் உங்களுக்கு பெரிய லெவலில் ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுக்குற அளவுக்கு நான் ஒன்று உருவாக்கி இருக்கிறேன். அது கூடிய சீக்கிரம் உங்கள்கிட்ட வந்து என்னுடைய விஷயத்தை கொண்டுகிட்டு வந்து அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சந்தோஷமாக குடும்பத்தோட தீபாவளியை கொண்டாடுங்க. குழந்தைகளை ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கோங்க. பெரியவர்களை நல்லா கவனிச்சுக்கோங்க. என்னுடைய கெயின் கார்மெண்ட்ஸ் குடும்பத்தின் மூலமாக அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.